இந்தியா இந்துக்களுக்கு சொந்தம் இந்த மண் முஸ்லிம்களுக்கு சொந்தம் அல்ல என்று ஒரு பிரச்சனையை கிளப்பி பல இனக்கலவரங்களை விளைவித்தார்கள் பின்னர் நாங்கள் கேட்டுக்கொண்டது இந்தியா இந்துக்களுக்கு சொந்தமா இந்துக்கள் இந்தியாவுக்கு சொந்தமா என்ற பிரச்சனையை நாங்கள் துருவி துருவி ஆராய்ந்து இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் இப்படி ஒரு மதம் இருக்கிறதா இந்தியாவில் இருந்ததா ஆதியில் இந்தியாவை ஆண்டவர்கள் திராவிடர்கள் திராவிடர்களுக்கு பின்னால் மௌரியர்கள் மௌரியர்களுக்கு பின்னால் குப்தர்கள் அதன் பின் முகலாயர் ஆட்சி எண்ணூறு ஆண்டு காலம் இருந்தது அவ்வளவுதான் வரலாற்று சுவடுகளை அங்கு உள்ளன இந்துக்கள் இந்தியாவுக்கு சொந்தக்காரர்களா இல்லை இந்துக்கள் என்ற வார்த்தை ஆசியா கண்டத்தின் மத்திய தரைக்கடலில் மத்திய ஆசியாவில் இருந்து கைபர் வழியாக இந்தியாவுக்குள் ஆரிய இனங்கள் அங்க இருக்கிற அழித்துவிட்டு அழித்து விட்டு கலாச்சாரத்தை பரப்பினார்கள் அதற்கு முன் இஸ்லாமிய நெறியோடு கூடிய ஏகதேவ வணக்க வழிபாடு தான் திராவிடர்களுடைய பரம்பரையிலே இருந்தது அங்கு குடி கிடையாது இந்த ஆரியர்கள் விபச்சாரம் கிடையாது ஆரியர்கள் உள்ளே வரும்பொழுதே சோமக்குடி பானம் என்ற ஒரு பானத்தை எடுத்துக்கொண்டு அங்கே உள்ளே வந்து குடிப்பவன் குடிக்காதவன் என்று பாகுபாடுகளை ஏற்படுத்தினார்கள் அசுரன் என்றால் குடிப்பவன்பவன் அசுரன் என்றால் கல்லுண்ணாதவன் என்ற ஒரு பாகுபாட்டை ஏற்படுத்தினார்கள் பின்னர் நாளடைவில் ராஜாக்களிடம் சென்று சாஸ்திர வேத இதிகாசங்களை புகுத்தி மெதுமெதுவாக தமிழனின் திராவிடனின் அழகான பாரம்பரியத்தை அழித்து விட்டார்கள் நாங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் திராவிடர்களாக இருந்தவர்கள் இந்த இந்து மதத்தின் வேதா எங்களை எல்லாம் அவர்கள் குத்திய எங்கள் முன்னோர்கள் சிறந்த ஒரு மார்க்கம் ஆண்டுகளுக்கு முன் முடிவு செய்தார்கள் அதன் பலன் வியாபாரத்திற்கு வந்த அரபு மக்களிடம் அவர்களுடைய மத கலாச்சாரங்களை எல்லாம் கண்டு அவற்றில் சமத்துவமும் சகோதரத்துவம் இருக்கிற ஒரு மார்க்கத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இஸ்லாமிய மார்க்கத்தை அரபு தேசத்திலிருந்து நாங்கள் இறக்குமதி செய்து கொண்டோமே தவிர நாங்கள் இன்னும் பிறப்பால் இந்தியர்கள் இனத்தால் திராவிடர்கள் மதத்தால் முஸ்லிம்கள் மொழியால் தமிழர்கள் என்ற ஒரு கோட்பாடின் கீழ் வாழ்ந்து வருகிறோம் ஆனால் அந்த மண்ணின் சொந்தக்காரர்கள் நாங்கள் நாங்களே அரபியர்கள் அல்ல அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் சன்ஸ் ஆப் தாயில் இவன் அந்த மண்ணுக்கே சொந்தமில்லாதவன் எங்களை பாகிஸ்தானுக்கு போ அரபு தேசத்துக்கு போ என்று ஒரு புலி வேஷம் போட்ட தான் திருப்பி எடுத்து புடிச்சு அடிச்சோம் யாரடா போ சொல்ற ஏன்டா போ சொல்ற நாங்க இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் உங்களை மாதிரி இன்னொரு தேசம் இருந்து வந்தவன் இல்ல நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்கோ இப்பலி சேர்த்துக்கோ அது எங்களுடைய சொந்த உரிமை நீ யாரா கேக்குறதுன்னு திருப்பி புடிச்சோம் அடிச்ச ஒண்ணுதான் பல நிகழ்ச்சிகள் ஒத்து வந்துச்சு